அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து என்னென்னா தாளக சுண்ணம். தாளகம் வந்து செந்தூரம் பார்த்துருக்கீங்க. தாளகம் சுண்ணம் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஜெய்நீர் சில மூலிகை மூலியமாக புடம் போடணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறோம் பாருங்கள். இதுதான் இந்த சால்ட்டு, மெக்னீசியம் சால்ட்டு, எஸ்ஓ சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. பார்க்க நல்லா ஜவ்வரிசி மாதிரி கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து கி கிலோ கணக்கில் பண்ணோன்னா அது வந்து புடம் போட்டிங்கன்னா பண்ணலாம். நாங்கள் சுலபமாக ஒரு ஐம்பது கிராம் பண்ணுறதுக்காக ஒரு தாளகம் ஒரு ஐம்பது கிராமு, இந்த மெக்னீசியம் சால்ட்டுன்றது ஒரு ஐம்பது கிராம், ரெண்டுத்தையும் நைஸாக அரைச்சி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு போட்டு வச்சுருவோம். வச்சுட்டோன்னா சால்ட்டும் தாளகமும் சேர்ந்து சுண்ணமாயிடும். ஆன பிறகு இதை சுடு தண்ணியில் ஒரு ஏழு வாட்டி போட்டு போட்டு கழுவிட்டிங்கன்னா அந்த சால்ட்டானது கரைஞ்சி தண்ணியில் போயிடும். தாளகம் மட்டும் சுண்ணமாக ஆகிடும். நாங்கள் பண்ணி அனுபவம் இருந்தாலும் நாங்கள் அடுப்புலேயே பண்ணுறோம். உங்களுக்கு எதனா டவுட்னா புடம் போட்டு தான் பண்ணணும். இல்லை முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், பத்து பத்து கிராமு. இல்லை கொஞ்சம் கிலோ கணக்கில் செய்கிற முறை முறையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எதுக்காகனா மருந்துக்காக. இல்லை நீங்கள் வேதியியல் மாற்றம் பண்ணணும், சில பொருள் நிறம் மாற்றணும்னா அதுக்கு வந்து இது செட் ஆகாது. அதுக்கு வந்து தீமுறைகள் பாஷணம் சொல்லக்கூடிய பாஷணத்தில் ஜெய்நீர் எடுத்து அதில் புடம் போட்டிங்கன்னா உலோகத்தில் பாயும், வேதியியல் மாற்றம் ஆகும், நிறம்லாம் மாறும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து என்ன செய்யலாம், தாளகத்தில் என்ன செய்யலாம், சங்கு பாஷணத்தில் என்ன செய்யலாம், சங்கு பாஷணத்தை வந்து கல் மாதிரி கட்டலாம். அதெல்லாம் வரக்கூடிய விஷயத்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா பயிற்சியும் தருவோம், நீங்கள் கற்றுக்கலாம். எதனா டவுட்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி தாளகம் செந்தூரமோட தாளகம் சுண்ணம்ன்றது ரொம்ப வீரியமாக வேலை செய்யும். ஆயுள் காலம் ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க சித்திரங்க. அதே மாதிரி என்ன நீங்கள் ஒரு உப்பு போட்டு பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா சித்தருங்க சொல்லிக்கிறாங்க, சத்ருவாலை கொன்று மித்ருவாலை எழுப்புன்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு சத்ரு மித்ரு தெரிஞ்சதுன்னா எல்லா விஷயத்தையும் சுலபமாக பண்ணலாம். நீங்கள் மூலிகைன்னு போனீங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டப்படணும். நெருப்பு அதிகமாகிடுச்சுன்னா, பதம் மாறிச்சுன்னா கையில் பொருள் கிடைக்காது. எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால நாங்கள் ஒரு சில பொருளை போட்டு பண்ணுறோம்.